அப்பா தாங்கி பிடிக்க பல உறவுகள் இருந்தாலும் தந்தை இல்லாத வாழ்க்கை தவிக்கத்தான் விடுகிறது. தான் கீழே இருந்தாலும் நம்மை மேலே தூக்கிவிடும் ஒரு உறவு அப்பா. தடம் மாறிப் போனால் தடுத்து நிறுத்தினாய். எத்தனையோ சரிவுகளுக்குப் பிறகும் தைரியமாய் சிரித்துக் கொண்டிருக்கிற அப்பாவுக்கு நிகரான நம்பிக்கையூட்டும் புத்தகம் பிரபஞ்சத்தில் எங்குமே இல்லை. சுயநலமற்ற ஒரு உறவு அப்பா மட்டும்தான். நித்தமும் நெஞ்சில் சுமந்து நிலையான வாழ்வை தரவே நடமாடிக் கொண்டிருக்கும் ஓர் உருவமே அப்பா. அப்பா, என் வாழ்வின் முதல் ஆசானும் நீங்கள்தான். கடைசி பாதுகாப்பும் நீங்கள்தான். அப்பாவின் அன்பை விட சிறந்தது இந்த உலகில் எதுவும் இல்லை. நம் வாழ்க்கை விருட்சமாக தன்னை வேராக்கிக் கொண்டவர் அப்பா. நம் உயரத்தை அடைய தன்னை ஏணியாக்கிக் கொள்பவர் அப்பா. அப்பா என்பது வெறும் வார்த்தை அல்ல நம் வாழ்க்கை. பாசத்தில் அவர் அன்னை, கண்டிப்பில் அவர் ஆசிரியர், கருணையில் அவர் இறைவன். என் வாழ்நாள் முழுவதும் மிக அன்பான ஆசனாக விளங்கும் என் தந்தைக்கு இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.